Hi friends, welcome to J S K Samayal. இன்றைக்கி நம்ம ராகி மாவு வச்சு நம்ம வந்து கே முருங்கைக்கீரை வச்சு ஹெல்த்தியான வந்து முருங்கைக்கீரை அடை செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, முருங்கைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பும் நம்மளுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். கேழ்வரகு மாவும் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன் ஃபுல்லாக. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம வந்து கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டோன்னு நம்ம எடுத்து வச்ச உளுத்தம்பருப்பை வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா வந்து ஸ்லோவாக வச்சு நல்லா செவக்க நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு நல்லா வந்து செவந்த பிறகு நம்ம வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொடியாக நறுக்கி வச்சா பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வந்து நம்மளுக்கு தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது நம்மளுக்கு வந்து நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நல்லா ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறோம். வெங்காயத்தையும் நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கும் போதே அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து சுத்தம் பண்ணி வச்ச கீரையும் முருங்கைக்கீரையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். முருங்கைக்கீரையும் வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு காம்பு இருக்கிற மாதிரி நம்ம வந்து போட்டுக்கணும் நல்லது. எல்லா காம்பையும் எடுத்துகிட்டு ஒரு இலை மட்டும் நம்ம போடக்கூடாது, அது நல்லது இல்லை. காம்போடு சேர்த்து சாப்பிட்டா தான் நமக்கு நல்லது. இப்போ அதே மாதிரி வந்து ஒரு தேங்காய் வந்து ஒரு ரெண்டு தேங்காய் பற்ற அளவுக்கு தேங்காய் வந்து நல்லா துருவி அதையும் வந்து இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா ஒன்றா சேரும்படி நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து தனியாக ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு தட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் வந்து நல்லா வந்து கை பொறுக்கிற அளவுக்கு வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு கப் அளவுக்கு கே கேழ்வரகு மாவு வந்து சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம கரண்டி வச்சு எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டு அந்த அதில் இருக்க ஈரப்பதெல்லாம் நல்லா வந்து மாவில் சேரும்படி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா வந்து நம்ம நம்ம வந்து மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லா தண்ணி தெளித்து நல்லா வந்து கட்டியாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து பிசைஞ்சால் போதும். ரொம்ப வந்து தண்ணி அதிகமாக சேர்த்துற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி சேர்த்துட்ட பிறகு நம்ம வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு வந்து கம்மியாக இருந்ததுனால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா இன்னும் எல்லா சைடும் நல்லா பிசைஞ்சிட்டு இது மாதிரி ஒரு வாழை இலை வச்சுருக்கேன். இந்த வாழை இலையில நம்ம கொஞ்சமாக மாவு சேர்த்து நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். கையில் வந்து ஒட்டாதபடி ஒரு கொஞ்சமாக வந்து தண்ணியில் நனைச்சி நனைச்சி இது மாதிரி தட்டலாம். தட்டிட்டு நம்ம வந்து தோசைக்கல்லை நல்லா காய வச்சு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான கேழ்வரகு முருங்கைக்கீரை அடை வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இப்போ சூடான தோசைக்கல்லை வந்து நம்ம வந்து இந்த இலையை எடுத்து அப்படியே வந்து நம்ம தோசைக்கல் மேலே வச்சிடலாம். ஒரு ஒரு செகண்ட் அப்படியே விட்டுட்டு நம்ம பொறுமையாக எடுத்தால் சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், நான் ஒரு செகண்ட் விட்டுட்டு நான் வந்து பொறுமையாக எடுக்கிறேன், அழகாக வந்துருச்சு. அவ்வளோதான். இதே மாதிரி வந்து நம்ம இருக்கிற மாவு எல்லாத்தையும் வந்து திரட்டி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் கொஞ்சமாக எண்ணெய் எண்ணெய் ஊற்றி நல்லா ரெண்டு பக்கமும் வந்து நல்லா செவக்க நம்ம சுட்டு எடுக்கணும். இது வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு முதல்ல ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு திருப்பி இன்னொரு பக்கமும் திருப்பி நல்லா இந்த மாதிரி வந்து சுட்டு எடுத்தால் நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை கேழ்வரகு அடை வந்து நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் friends. Thank you so much.